வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 91, சுதந்திர வாழ்வு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. தனி மனிதன் பொருள் உடைமை உரிமை ஒன்றே தர்மம் என்றும் அதுவேதான் சுதந்திரம் என்றும் மனிதர் பலர் கூறிடுவார். ஏழை மக்கள் மனிதனென்றே மதியாதோர் மறந்துவிட்டோர் கனிவோடு சிந்தித்தால் செல்வமற்றோர் கடன், வறுமை, வேலையின்மை இவற்றில் சிக்க இனியும் இடம் இல்லாத சுதந்திர வாழ்வை எய்த பொது உடைமை முறை சிறந்ததாகும். எது சுதந்திர வாழ்வு என்பதற்கு அருட்தந்தை என்ன அற்புதமான ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. பொதுவா அறியாமையின் காரணமாக நாம என்ன நினைச்சுக்கிட்டோம்? எது சுதந்திரம்? பொருளாதாரத்தில் நான் யார் கையவும் எதிர்பார்க்க கூடாது. இன்னைக்கு அதுதானே பேசிக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கெல்லாம் ஃபினான்ஷியல் எம்பவர்மெண்ட். பெண்கள் இன்றைக்கு தங்கள் பேரில் சொத்து இல்லாததால், தங்களுக்கு ஒரு வருமானம் இல்லாததால் தான் அடிமை வாழ்வு வாழ்கிறார்கள். அப்போ வேலைக்கு போய் கை நிறைய பணம் சம்பாதிச்சா சுதந்திர வாழ்வு கிட்டிவிடும், இப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையில் பெண்கள் வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சது அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறதா என்று சிந்தித்தால் நமக்கு நல்லா தெரியும், ஃபினான்ஷியல் எம்பவர்மெண்ட் கூட எமோஷ்னல் எம்பவர்மெண்ட்டும் கொடுக்கணும்னு. அப்போ அருட்தந்தை சொல்கிறாங்க, நாம் இது நாள் வரை பழகிய பழக்கத்தால் என்ன நினச்சிக்கிட்டோம்? தனி மனிதன் அவன் உழைத்து பாடுபட்டு சேர்த்துகின்ற அந்த பணம் அவனுக்கு உரிமை, இதுதான் தர்மம், இதுதான் சுதந்திரம்னு எல்லா மனிதர்களும் அட்லீஸ்ட் பெரும்பான்மையான மனிதர்கள் சொல்லுவாங்கப்பா. ஆனால் கொஞ்சம் மக்கள் ஏன் ஏழைகளாக இருக்கிறார்கள்? கடுமையாக உழைத்தும் கூட இந்த ஏழை மக்களை மனிதன் என்று கொஞ்சம் மதித்தால், கொஞ்சம் நினைவுபடுத்தி கொண்டு கனிவோடு சிந்தித்தால் நமக்கு என்ன புரியும்? இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் ஏழைகளாக, செல்வமற்றவர்களாக, இன்னும் வறுமையில் சிக்கி தவிப்பவர்களாக, கடன் துன்பம், வேலையில்லா திண்டாட்டம் இவற்றிலெல்லாம் சிக்கிக்கொண்டு துன்புறுவதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனி மனிதன் பொருள் உடைமை உரிமை முறை ஒன்றுதான் காரணம். எனவே நாம் கனிவோடு சிந்தித்து இனியும் மக்கள் இந்த கடன், வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் இவற்றிலெல்லாம் மாட்டிக்கொண்டு துன்பப்படுவதற்கு இடம் இல்லாத சுதந்திர வாழ்வை ஒவ்வொரு தனி மனிதனும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு அடித்தளமான பொது உடைமை முறையை நாம் உயர்த்தி பிடிப்போம். காலத்தால் அது மலரும். நாம் எண்ணத்தில் மட்டும் சிந்தித்தாலே போதுமானது.
அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.